அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் வாழ்க்கையின் கடைசி வருடம் எப்படி இருக்கும்? உங்கள் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு முடிவும் உங்கள் மரண தருணத்தை எவ்வாறு வடிவமைக்கும்? இன்று நாம் பேசப்போவது ஒரு ஹதீஸைப் பற்றி. அது உங்கள் இதயத்தை அதிர வைக்கும். முஃமின்களின் தாயார் ரலியல்லாஹு அன்ஹா கூறிய இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அதன் ஆழமான பொருளை நாம் ஒன்றாக புரிந்து கொள்வோம். நமது தாயார், முஃமின்களின் தாயார் ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், அல்லாஹ் ஒரு நபருக்கு நன்மையை விரும்பினால் அவரது மரணத்திற்கு ஒரு வருடம் முன்பு ஒரு மலக்கை வானவர் நியமிப்பான். இந்த மலக்கு அவரை நேரிய பாதையில் வழிநடத்துவார், சரியான முடிவுகளை எடுக்கத் தூண்டுவார், அவரது இதயத்தை சரியான திசையில் திருப்புவார். பின்னர் ஒரு வருடம் கழித்து அந்த நபர் மரணிக்கும்போது மக்கள் கூறுவார்கள், இவர் தனது வாழ்க்கையின் மிகச்சிறந்த நிலையில் மரணித்தார். மரண தருணத்தில் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு முன்பு தோன்றும்போது அவருக்கு அவரது பலன் காட்டப்படும். சொர்க்கத்தின் அழகு, அல்லாஹுவின் கருணை, அவருக்காக தயாரிக்கப்பட்ட நன்மைகள், இவை அனைத்தையும் பார்க்கும்போது அவரது ஆத்மா ஆவலுடன் துடிக்கும். அவர் அல்லாஹுவை சந்திக்க ஆவலாக இருப்பார். அவரது இதயம் அந்த தருணத்திற்காக துடிக்கும். அப்போது அல்லாஹுவும் அவரை சந்திக்க விரும்புவான். ஆனால் மறுபுறம் அல்லாஹ் ஒரு நபருக்கு தீமையை விரும்பினால் மரணத்திற்கு ஒரு வருடம் முன்பு அவரை பின்தொடர ஒரு ஷைத்தானை அனுப்புவான். இந்த ஷைத்தான் அவரை வழிதவரச் செய்வான், அவரது மனதை குழப்புவான், தவறான பாதைகளுக்கு அவரை ஈர்ப்பான். ஒரு வருடம் கழித்து அந்த நபர் மரணிக்கும்போது மக்கள் கூறுவார்கள், இவர் தனது மிக மோசமான நிலையில் மரணித்தார். மரண தருணத்தில் அவருக்கு அவரது தண்டனை காட்டப்படும். தண்டனையின் பயங்கரம், அவரது தவறுகளின் விளைவு, இவை அனைத்தையும் பார்க்கும்போது அவரது ஆத்மா பதறிப்போகும். அது ஓடி ஒளிய முயலும், அல்லாஹுவை சந்திக்க வெறுக்கும். அப்போது அல்லாஹுவும் அவரை சந்திக்க வெறுப்பான். நண்பர்களே, இந்த ஹதீஸ் நமது இதயத்தை எழுப்பவில்லையா? இந்த ஹதீஸை முதன் முதலில் கேட்டபோது என் மனம் அதிர்ந்து போனது. நமது இதயம் எப்போதும் விழித்திருக்க வேண்டும், புதியவற்றை கற்க வேண்டும், நன்மையில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு அருட்கொடையை நாம் எப்போது மதிப்போம்? அது இழக்கப்படும் போதுதானே. என் முழங்காலில் வலி வந்தபோதுதான் அதன் மதிப்பை உணர்ந்தேன். அதேபோல நமது ஈமானின் மதிப்பையும் நாம் உணர வேண்டும். உங்கள் வாழ்க்கை எப்படி செல்கிறது? உங்கள் இதயம் விழித்திருக்கிறதா? இந்த ஹதீஸ் உங்களுக்கு நினைவூட்டுகிறது, உங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிவும் உங்கள் இறுதி தருணத்தை வடிவமைக்கிறது. எனவே எப்போதும் நன்மையில் உறுதியாக இருங்கள், அல்லாஹ்வின் பாதையில் வாழுங்கள். நண்பர்களே, இந்த ஹதீஸின் ஆழமான பொருளை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம்? அதை அடுத்த வீடியோவில் பேசுவோம். அதுவரை உங்கள் இதயத்தை விழித்திருக்க மறக்காதீர்கள்.